வாசல் முதல் தோட்டம் வரையிலான அப்டேட்டில் இன்றைக்கி வாசலில் இந்த கோலந்தாங்க போட்டேன். போட்டுட்டு அப்படியே நான் வந்து கார்டனுக்கு போயிட்டேன். கார்டனில் வந்து இன்றைக்கி என்னமோ இந்த வாரம் ஃபுல்லாகவே சிகப்பு வாரம்ங்கிற மாதிரி டார்க் ரெட்டில் இருக்கக்கூடிய பூக்கள் ரொம்ப அழகாகவே பளிச்சு பளிச்சுன்னு பூத்திருந்தாங்க. மொதல் பார்த்தது கரீனா, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அடுக்கில் பூக்கக்கூடிய அடீனியம். சும்மாவா சொன்னாங்க இதை பாலைவன ரோஜான்னு? எவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு இவங்க ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் சிங்கிள் பெட்டல் அடீனியம். இந்த பூ பூத்து நியர்லி ஒரு வாரம் இருக்கும். பூவோட கலரில் இப்போ தாங்க கொஞ்சம் லேசாக ஃபேடாக இருக்குது. அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது. இதுலேயும் பூக்கள் நிறையா இருக்குது. பூக்களுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இது வந்து மெக்சிகன் பெட்டூனியா. இவங்களும் ரொம்ப அழகாக சூப்பராகவே பூத்துருக்காங்க. இதில் என்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. ஒரு கலர் வந்து வைலட், அப்புறம் வந்து இந்த பிங்க்கு, ஒயிட்டும் வந்து இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதோட கலெக்ஷன்ஸ் வாங்கி வைக்கணும். அப்புறம் வந்து இந்த பட்டன் ரோஸும் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்காங்க. பூத்துருவாங்க. ஆனால் பூக்கள் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்புறம் இந்த பூவை பார்த்தீங்களா? இந்த செம்பருத்தியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ ஒரு அழகு. அப்புறம் நம்மளோட கேசவர்த்தினி விதவிதமாக வந்து பூக்களில் இந்த பூவும் என்னோடய தோட்டத்தில் பூத்துருக்கு. அப்புறம் பூக்கள் மட்டும் என்ன, இலைகளும் சூப்பராக தான் இருப்போம் அப்படின்னு இந்த இலைகளில் இருந்து நிறைய ஸ்ப்ரவுட் வந்து கீழே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஆமாம், இதை வந்து இதை சுற்றி இருக்கிற கண்டெல்லாம் நான் எடுத்து சேல்ஸ் பண்ணிட்டேன். ஒரே ஒரு வந்து கிழங்கு மட்டும்தான் இருக்கேன். நான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தேன். நீங்கள் வருத்தப்படாதீங்க, நாங்கள் நிறைய முளைச்சி வரோன்னு. ஏகப்பட்ட குட்டி குட்டியான கிழங்குகள் வந்து வந்து முளைச்சி வருதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இவங்க வந்து பென்டாஸ், ஒயிட் பென்டாஸ் தனியாக நான் இதை வந்து கட்டிங்ஸ் போட்டு வளர்த்தேன். அவங்க சூப்பராக வளர்த்து பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்மளுடைய மார்னிங் க்ளோரி, மார்னிங் க்ளோரி இல்லாத வீடியோவே என்கிட்ட இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்த மார்னிங் க்ளோரி இப்போ ஒரு பூ தான் பூத்துருக்காங்க. கடனேன்னு ஒன்று பூத்துருக்காங்க, பார்க்கலாம். இதுதான் அப்படியே அப்படின்னா நான் வந்து ரோட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன்ல, அவங்களும் இன்றைக்கி ஒரே ஒரு பூ தான் பூத்துருக்காங்க. உரம் வச்சாதான் அவங்க நிறையா பூப்பாங்க. உரம் வைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு போல இருக்குது. அவங்களுக்கு நிறைய உரங்கள் வச்சு நிறையா பூக்கிறத சந்தோஷமாக அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். Okay, thank you.